தேனி மதுரை சாலை பங்களாமேடு திடலில் 10ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் 108ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மதுரை சாலை பங்களாமேடு திடலில் 108ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களின் வருடாந்திர ஊதிய உயர்வு கோரிக்கை மீது பேச்சுவார்த்தை நடத்தி விலைவாசி உயர்வுக்கு ஏற்ற அடிப்படையில் ஊதியத்தை உயர்த்தி வழங்கக் கோரி ஆர்ப்பாட்டம் நடந்தது. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் 16% குறைவாக ஊதிய உயர்வு வழங்கக்கூடாது என்றும் தமிழ்நாடு அரசும் தொழிற்சங்கம் EMRI-GHS நிர்வாகம் ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தத்தை கைவிட்டு தன்னிச்சையாக 10% ஊதிய உயர்வை குறைத்து வழங்கி வரும் தனியார் நிர்வாகத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு விரோத நடவடிக்கையை கைவிட்டு தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை சிதைக்கும் தொழிலாளர் 108ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களின் ஊதிய உயர்வை 16% உயர்த்தி வழங்க கோரியும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 108ஆம்புலன்ஸ் சார்பில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஊதிய உயர்வு கோரிக்கையை வைத்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.